அன்பு தேவ பிள்ளைகளே, இனிய இயேசுவின் மகிமையான நாமத்தில் உங்களை தேவனோடு சஞ்சரிப்போம் நிகழ்ச்சியில கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக அன்போடு அழைக்கிறேன். இன்றைய தினத்திலும் சங்கீதம் 85:12 கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நன்மையானதையே தருவார். கர்த்தர் நன்மையானதை தருவார். இது ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை குறித்த காரியத்திலே அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய நலன் விரும்பி வெல்விஷர் யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ஆண்டவரை காட்டிலும் மேலானவர்கள் யாருமே இருக்க முடியாது. நமக்கு எது நல்லது, நமக்கு எது ஏற்றது, நமக்கு எது உகந்தது என்பதை அறிந்து நமக்கு நன்மை செய்கிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். அவரை குறித்து தான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் நன்மையானதை தருவார். நாம் எல்லாரும் அதை விசுவாசிக்கணும். கர்த்தர் நன்மையானதை மட்டும்தான் நமக்கு தருவார். யாருக்கு ஆண்டவர் நன்மையானதை தருவார் என்று சொல்லி அதற்கு முந்தின சங்கீதம் 84ஆம் சங்கீதம் 12வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் நன்மையை வழங்காதிரார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உத்தமமாய் நடக்கிறவர்கள் எவர்களோ அவங்களுக்கு ஆண்டவர் நன்மையை வழங்காமல் இருக்க மாட்டார். உத்தமமாய் நடக்கிறவர்கள் அவர்களே பார்த்து எனக்கு இந்த நன்மை வேண்டான்னு சொன்னாலும் கர்த்தர் அவர்களுக்கு வலுக்கட்டாயமாய் கொடுப்பார். இதைத்தான் சொல்லுகிறது, நன்மையை வழங்காமல் இரார். வலுக்கட்டாயமாய் கர்த்தர் அந்த நன்மையை கொடுப்பார். உத்தமம் என்று சொல்லும் போது அதை ஹானஸ்டி, அதாவது நேர்மை என்று சொல்லுகிறார்கள். நேர்மை, நேர்மையா வாழ முடியாத இந்த உலகத்துல நேர்மையாய் வாழ்கிறவர்கள் ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் கூட அந்த கஷ்டத்தை கூட பொருட்படுத்தாமல் நேர்மையா வாழ்றாங்க இல்லையா?
இந்த நேர்மையின் நிமித்தம் இந்த பிரச்சனை எனக்கு வரும், இந்த பாடுகள் எனக்கு வரும், ஆனாலும் பரவாயில்ல, நேர்மையா ஜீவிக்கணும். அப்படி ஜீவிக்கிறவங்களுக்கு ஆண்டவர் நன்மையை வழங்காமல் இருக்கவே மாட்டாராம். ஆண்டவர் நன்மையைத்தான் செய்வார். இப்ப ஆண்டவரை தேடுகிற காரியத்துல தானியேலை குற்றம் கண்டுபிடித்தார்கள். தானியேல் அவன் நடித்திருக்கலாம், அவன் செயல்பாடுகளிலே அவன் ராஜாவை பிரியப்படுத்தும்படிக்கு அவன் நடித்திருக்கலாம். ஆனா தானியேல் அப்படி ஜீவிக்கவில்லை. நீங்க தானியேல் 6வது அதிகாரம் 12வது வசனத்தில ராஜா கேட்கிறார், ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவித்தாராப்பா அப்படின்னு கேட்கும்போது, ராஜாவே அவர் என்ன தப்புவித்தாரு, காரணம் உமக்கு முன்பாகவும் என் தேவனுக்கு முன்பாகவும் எப்படி இருந்தேன் என்றால், நான் எந்த அநியாயமும் செய்யாதவனாக, இன்னும் சொல்ல போனா தேவனுக்கு முன்பாகவும் உமக்கு முன்பாகவும் நான் நேர்மையாய் ஜீவித்தேன். சத்துருக்களா என்னை நினைச்சு கொஞ்சம் பேர் தீமையை செய்யணும்னு நினைச்சாங்க. அந்த தீமை கூட எனக்கு கர்த்தர் நன்மையாய் மாற்றி தந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நேர்மையா வாழ முடியாத உலகம், நேர்மையாய் வாழ முடியாத பாபிலோன். இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லும்போது ஆண்டவர் சொன்னார், கர்த்தருக்கு பிரியமானவன் பாபிலோனிலும் கர்த்தருக்கு சித்தமானதையே செய்வான் என்று சொல்லி. ஆகையினால தேவ பிள்ளைகளாகிய நாம் சூழ்நிலைகளை சாக்கு போக்கு சொல்லாம நேர்மையா ஜீவிக்க முடியாத, ஹானஸ்டியா வாழ முடியாத உலகத்துல வாழ்வோம். சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். நேர்மையின் நிமித்தம் சந்திப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு அதை நன்மையாய் மாற்றி தருவார். நேர்மையாய் வாழ்வது நிமித்தம் வருகிற தீமைகளை கர்த்தர் நமக்கு நன்மையாய் மாற்றி தருவார். God bless. மகா இரக்கமும் கிருபையும் உள்ள ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த தகப்பனே, உங்க வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நாங்க வேணான்னு சொன்னாலும் உத்தமமாய் நாங்கள் ஜீவிக்கும் போது நீர் எங்களை பலவந்தமாய் நன்மையினால் நிரப்புகிற தேவன். கேட்ட வசனத்தை ஆசீர்வதித்து தாரும். தீமைகளை கூட எங்களுடைய உத்தமத்தை கண்டு நன்மையாய் மாற்றி தருகிறவரே, எங்களுக்கும் நன்மை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.